வணக்கம் நண்பர்களே. நிறைய பேர் குறிப்பா பெண்கள் என்கிட்ட கேட்கறது, கையெல்லாம் ரொம்ப ஓஞ்ச மாதிரி இருக்கு சார், உட்காந்தா எந்திரிக்க சிரமமா இருக்குது, ரொம்ப டயர்டா ஃபீல் பண்றேன், எலும்பு சத்து கிடைக்க என்ன சாப்பிடலாம் அப்படின்னு கேட்பாங்க. இந்த காலத்துல சின்ன வயசுல எல்லாத்துக்கும் எலும்பு ரொம்ப வீக் ஆயிருது. லேசா கீழே விழுந்தாலும் எலும்பு முறிவு ஏற்பட்டுருது. அந்த எலும்பு முறிவுக்கு நம்ம கட்டிலே சரி பண்ண ட்ரை பண்றோம், இல்ல நம்ம அறுவை சிகிச்சை பண்றோம். நம்ம என்ன பண்ணாலும் அந்த எலும்பு முறிவு சீக்கிரம் கூடுறதுக்கும் எலும்பு சத்து கிடைக்கிறதுக்கும் உணவுல என்னென்ன எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பத்தி இந்த காணொலியில பார்ப்போம். எலும்புல கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் அதிகமா இருக்கு. உணவு வகைகள் வந்து பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள், சீஸு, பன்னீர், தயிர் வகைகள் போன்றதுல எலும்பு சத்து அதிகமாக இருக்கு. அது போக மீன் எடுத்துக்கலாம், முட்டை எடுத்துக்கலாம். அசைவம் சாப்பிட முடியாத வந்து காளான் எடுத்துக்கலாம். காளான் வந்து விட்டமின் டி நிறைய இருக்கு. அது போக பருப்பு மற்றும் பயிர் வகைகள் எடுத்துக்கலாம். ராகி எடுத்துக்கலாம். ராகி வந்து தோசை அந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். கீரை வகைகள் எடுத்துக்கலாம். பழங்கள்ல வந்து வாழைப்பழம், கொய்யாப்பழம் எடுத்துக்கலாம். வெஜிடபிள்ஸ்ல கேரட்டு, வெண்டைக்காய், ஸ்வீட் பொட்டேட்டோ போன்றவைகள் வந்து எலும்பு சத்துக்கள் அதிகமாக இருக்கு. நம்ம என்னதான் எலும்பு சத்துக்கள் உள்ள உணவை நம்ம எடுத்துக்கிட்டாலும் நம்ம உடம்புல விட்டமின் டி இருந்தால் தான் அது வந்து பாடியில் அப்சர்வ் பண்ண முடியும். ஸோ விட்டமின் டி ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்க மருத்துவர் அணுகுனா அவர் வந்து விட்டமின் டி உள்ள சப்ளிமெண்ட்ஸ், டேப்லெட்ஸ் அந்த மாதிரி சிரப்பெல்லாம் இப்போ அவைலபிளாக இருக்கு. இல்லை அப்படின்னா சன்லைட்டில் முக்கியமாக ஒரு 10 மணிலிருந்து பிற்பகல் 3 மணி வரைக்கும் யூவி ரேஸ் அப்படின்னு சொல்லுவோம், அல்ட்ரா வயலட் பி ரேஸ், அது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த டைமில் விட்டமின் டி நம்ம உடம்புக்கு நல்லா கிடைக்கும். ஸோ அந்த டைமில் வந்து கேப், தொப்பி இல்லை கூலர்ஸ் அந்த மாதிரி கண் பாதிக்காத வகையில் நம்ம போட்டுக்கிட்டு நம்ம வந்து அந்த டைமில் வெயில் நின்னோம்னா நம்மளுக்கு அல்ட்ரா வயலட் பி ரேஸ் நிறைய கிடைக்கும். இல்லை அந்த வெயிலுக்கு அலர்ஜி உள்ளவங்க அந்த நேரத்தில் வெயில தாக்கு பிடிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து காலையில் ஒரு 7 மணிலேருந்து 9 மணிக்குள்ள, இல்லைன்னா பிற்பகல் ஒரு 4 மணிக்கு மேலே அந்த டைமில் வந்து வெயிலில் ஸ்கின் போடுற மாதிரி இருந்துக்கலாம். அதில் அல்ட்ரா வயலட் பி ரேஸ் கம்மியாக இருந்தாலும் ஓரளவுக்கு விட்டமின் டி நம்மளுக்கு கிடைச்சிடும். எலும்பு வந்து வலுவாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஆல்கஹால் ட்ரிங்கையும் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணணும். அதே மாதிரி ஸ்மோக் பண்ணக்கூடாது. உப்பு, சால்ட் இன்டேக் வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கணும். கெஃபைன் மற்றும் கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டில் அடிச்சக்கூடிய அந்த கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிடணும்.